Welcome to Arts Achievers. Eleventh economics most important two mark three mark first ரிவிஷனுக்கு உண்டானது. இதை மட்டும் நீங்க பப்ளிக்கு படிச்சா கூட போதும். ஆல்ரெடி நம்ம வந்து ஹாஃப் இயர்லிக்கு போட்டிருப்போம். அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் சாப்டர்ஸ் வந்து போட்டிருப்போம். So three minutes one mark அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. ஸோ இது வரைக்கும் லெவன்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ்ல வந்து டூ ஃபார்ட்டி ஒன் மார்க் இருக்கு. நான் படிக்கல அப்படிங்கிறவங்க அந்த த்ரீ மினிட்ஸ் ஒன் மார்க்ல படிச்சீங்கன்னாவே ஈஸியா நீங்க அதுலயே வந்து டெஸ்ட் எழுதி பாத்துக்கக்கூடிய த்ரீ மினிட்ஸ்லயே வந்து டெஸ்ட் எழுதியும் பாத்துக்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அதனால வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாம் தேவையான எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறத நம்மளோட டெலிகிராம் குரூப்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ இனி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரிவிஷன் ரிலேட்டடா தான் இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம arts achievers சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைவ் மார்க்கை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் தனியா ஒரு வீடியோஸ் போட்டிருக்கோம். பட் ஆனா பப்ளிக்ல ரிப்பீட்டடா கேட்பாங்க இல்லையா, அதை வச்சு பேஸ் பண்ணி ஒரு வீடியோஸ் வந்து பப்ளிக் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்னு போட்டிருக்கோம். ஸோ ஃபைவ் மார்க் வந்து கன்ஃபியூஸா இருக்கிறவங்க அந்த பப்ளிக் ரிலேட்டடா போட்டிருக்கிறத படிச்சீங்கன்னாவே போதும், பப்ளிக்கு கண்டிப்பா வரக்கூடிய கொஷின்ஸ் தான். ஸோ ஃபர்ஸ்ட் சாப்டர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டூ மார்க்ல twenty two, twenty six, twenty one, three மார்க்ல thirty, thirty three, thirty four, second சாப்டர்ல வந்து twenty two, twenty five, twenty six, twenty eight, twenty nine, thirty one, third chapter twenty two, twenty three, twenty six, twenty eight, twenty nine, thirty, thirty one, chapter four twenty one, twenty two, twenty four, thirty one, thirty two, thirty four, chapter five twenty one, twenty two, twenty seven, thirty, thirty three, chapter six twenty three, twenty four, twenty seven, twenty nine, thirty two, thirty four, chapter seven twenty two, twenty six, twenty seven, thirty four, thirty two, thirty one, chapter eight twenty four, twenty five, twenty seven, thirty one, thirty two, thirty three, chapter nine twenty two, twenty four, twenty six, twenty one, twenty two, twenty four, chapter ten twenty four, twenty six, twenty nine, thirty, thirty two, thirty six, thirty seven, chapter eleven twenty two, twenty five, twenty seven, twenty nine, thirty two, thirty three, chapter twelve third question and seventh question, and then three மார்க்ல one two. இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு உண்டான கொஷின்ஸ். அண்ட் then நம்ம மாடல் கொஷின் பேப்பர் இருக்கு. ஸோ அதையும் நெக்ஸ்ட் வீடியோல ஷேர் பண்றேன். இது வரைக்கும் நம்ம arts achievers சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம arts achievers சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.